Chavakachcheri ஆதார வைத்தியசாலை முன்பாக நபர் ஒருவர் போலீசாரால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் பதில் அத்தியட்சகராக இருந்த ramanathan archchuna மீண்டும் இன்று வருகிறார் என தெரிவிக்கப்படும் நிலையில் Chavakachcheri வைத்தியசாலை பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வைத்தியசாலை முன்பாக நின்ற நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டார். Chavakachcheri வைத்தியசாலை முன்பாக அண்மையில் பொதுமக்கள் கூடி பெருமெடுப்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் மீண்டும் இன்று பொதுமக்கள் கூடலாம் என்ற நிலையில் முன்னெச்சரிக்கையாக போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இதனையும் மீறி Chavakachcheri பதில் வைத்திய அத்தியட்சகராக இருந்த ramanathan archchuna வைத்தியசாலைக்கு சென்றுள்ளார். இதனால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. Chavakachcheri ஆதார வைத்தியசாலை முன்பாக நபர் ஒருவர் போலீசாரால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் பதில் அத்தியட்சகராக இருந்த ramanathan archchuna மீண்டும் இன்று வருகிறார் என தெரிவிக்கப்படும் நிலையில் Chavakachcheri வைத்தியசாலை பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வைத்தியசாலை முன்பாக நின்ற நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டார். Chavakachcheri வைத்தியசாலை முன்பாக அண்மையில் பொதுமக்கள் கூடி பெருமெடுப்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் மீண்டும் இன்று பொதுமக்கள் கூடலாம் என்ற நிலையில் முன்னெச்சரிக்கையாக போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இதனையும் மீறி Chavakachcheri பதில் வைத்திய அத்தியட்சகராக இருந்த ramanathan archchuna வைத்தியசாலைக்கு சென்றுள்ளார். இதனால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. Chavakachcheri ஆதார வைத்தியசாலை முன்பாக நபர் ஒருவர் போலீசாரால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் பதில் அத்தியட்சகராக இருந்த ramanathan archchuna மீண்டும் இன்று வருகிறார் என தெரிவிக்கப்படும் நிலையில் Chavakachcheri வைத்தியசாலை பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வைத்தியசாலை முன்பாக நின்ற நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டார். Chavakachcheri வைத்தியசாலை முன்பாக அண்மையில் பொதுமக்கள் கூடி பெருமெடுப்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் மீண்டும் இன்று பொதுமக்கள் கூடலாம் என்ற நிலையில் முன்னெச்சரிக்கையாக போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இதனையும் மீறி Chavakachcheri பதில் வைத்திய அத்தியட்சகராக இருந்த ramanathan archchuna வைத்தியசாலைக்கு சென்றுள்ளார். இதனால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது.